ஹாய், கோயிலுக்கு போகலாம் வாங்க விழாவில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் தேவிப்பட்டினம் நவபாஷாணம் நவக்கிரக கோயில். தேவிப்பட்டினம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ராமேஸ்வரம், திருப்பல்லாணி, உத்தரகோசமங்கை, தேவிப்பட்டினம் இது எல்லாமே முக்கிய கோயில்களில் ஒன்று. நவகிரகங்களுக்கு தனித்தனியாக போகாமல் இங்கே போனாலே அந்த 9 கோயிலுக்கும் தனித்தனியாக போன கோயில்களுக்கு போனதளவுக்கு பலன் வந்து இந்த கோயிலில் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா கடலில் இருக்குது, அதை பின்னாடி பார்க்கலாம். இங்கே ஒரு பிள்ளையார் இருப்பார். அந்த பிள்ளையார்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு திரும்பி பார்க்காம போயிடணும். இந்த இருக்கார் அந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் தான். திரும்பி பார்க்காம போயிட்டு அந்த நவகிரகத்தை பார்க்க கடலுக்குள்ளே போகணும். இந்த கோயிலே கடலுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ எப்போ அதை எப்படி கட்டினாங்கன்னு தெரியல. ரொம்ப அலை ஜாஸ்தி வர்றப்போ சிலைகள் மூழ்கிரும். அலை.